மகத்தான துவக்கம்.
கேரளாவின் கொடுங்கலூரில் இன்றும் கம்பீரமாக காட்சி தருகிறது இந்தியாவில் முதன்முறையாக கட்டப்பட்ட இஸ்லாமியர்களின் மசூதி. தென்னிந்திய துறைமுகங்களையும் தெற்காசிய துறைமுகங்களையும் இணைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது கேரளத்தின் மலபார் கடற்கரை. அரேபியாவிலிருந்து வருகை தந்த வணிகர்கள் கேரளாவில் புதிய மத சிந்தனைகளை விதைத்தனர். இஸ்லாம் என்று அழைக்கப்பட்ட அந்த மதம் கடற்கரை மனிதர்களை மட்டுமல்லாது இந்த நாட்டின் இந்து மன்னர் சேரமான் பெருமாளையே மனம் மாற்றி மதம் மாற்றியது. சிற்சில அதிசயங்களை நேரடியாக உணர்ந்த மன்னர் சேரமான் பெருமாள் மெக்காவிற்குச் சென்று இஸ்லாத்தை தழுவினார். தனது பெயரை தாஜுதீன் என்றும் மாற்றிக்கொண்டார். மெக்காவிலிருந்து திரும்பும் வழியில் ஓமனில் நோய்வாய்ப்பட்டார். இறக்கும் தருவாயில் தன் சகாக்களை அழைத்து தன் நாட்டில் இஸ்லாத்தை பரப்புமாறும் தொழுகைக்காக மசூதி ஒன்றை கட்டுமாறும் பணித்தார். கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் வருடம் மாலிக் பின் தினார் தலைமையில் கேரளம் திரும்பிய மன்னரின் சகாக்கள் இந்த புனித பணியில் ஈடுபட்டனர். இன்றும் கேரளாவில் நிலை பெற்று நிற்கும் இந்த மசூதியில் அணையா விளக்கு ஒன்று ஆயிரம் வருடங்களாக எரிந்து கொண்டிருப்பதாகவும் அதில் எண்ணெய் ஊற்ற அனைத்து மதத்தினரும் வருகை தருவதாகவும் கூறப்படுகிறது. மன்னர் சேரமான் பெருமாள் பெயரால் அமைக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மசூதி சேரமான் ஜுமா மசூதி என்ற பெயரில் கேரளாவின் கொடுங்கலூரில் உருவானது ஒரு மகத்தான துவக்கம்.